திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு கொள்கை இல்லை என மு க அழகிரி கருத்து தெரிவித்தார். இந்த கருத்திற்கு கண்டனம் தெரிவித்த திமுக தலைவர் கருணாநிதி பதில் அறிக்கை கொடுத்தார். இந்நிலையில் அழகிரி, கருணாநிதி ஆகியோரின் இந்த கருத்து மோதல்கள் குறித்து மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
அவங்க மாறி மாறி பேசிட்டு தான் சார் இருக்காங்க. அப்பா பையங்கிறதுனால மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜம்தான், அவங்க சொல்கிற மாதிரி தான் சார்.
இது ஒரு ஜோக் கூட்டணி, இது ஜோக்காகவே முடிஞ்சிடும், அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது? தமிழ்நாடு மக்களெல்லாம் பார்வையாளராக இருந்து இதை ரசிக்க வேண்டியது தான்.
திமுகன்றது வந்துங்க மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சி. காங்கிரஸை பொறுத்தளவில் சொல்லவே வேணாம். இவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற அதை விட மிகப்பெரிய ஊழல் கட்சி. இப்போ 2G ஊழல்லேருந்து நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, இவங்க பண்ண ஊழலுக்கு ஒரு அளவே இல்லை. இப்போ இந்த சமயத்தில் இப்படி அழகிரி சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னாக்கா இது அப்பா மகனுக்குள்ளே நடத்துகிற கபட நாடகம். இது வந்து இந்த நேரத்தில் இப்படி சொல்லுவாங்க, அப்புறம் தேர்தல் நேரத்தில் வந்தால் எல்லாம் சேர்ந்துக்குவாங்க, ஜனங்களை ஏமாற்று வேலைங்க இது.
இந்த ரெண்டு பேத்துக்கு ஒரு உள்ள வந்து அது குடும்ப போர் சார். அது வந்து வெளியெல்லாம் பார்க்கணும், அது பாசப்போர், திமுகவுடைய பாசப்போர் தான் சொல்ல முடியும். அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்றைக்கா இருந்தாலும் இவர் ஏணி கதை சொன்னார் பார்த்தீங்களா, அதே கதை அப்பாவும் மகனும் ஒன்று தான் சார். ஏன் ஒரு பெத்த மகனை வந்து ஏணி ஏறக்குள்ளே இழுத்து விட்டா அது எப்படி மாறப்போதா? இவரே தான் சொன்னார். அது சும்மா பேசிக்கிறது தான். திமுக என்றைக்கும் அது வந்து நல்ல கூட்டணி தான், அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
திமுகவில் வந்து அழகிரியா ஸ்டாலினான்ற சூழ்நிலை இருக்குது. இதில் வந்து இப்போ காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்ததுனால அழகிரி வந்து விமர்சனம் பண்ணுறாரு. கருணாநிதினாவே எப்போதுமே எல்லா விதத்துலேயும் இடத்துக்கு தகுந்தாப்புல நடந்துக்கிற ஒரு பொசிஷன் அவருக்கு. இது வந்து உண்மையாக என்னன்றதோட இது ஒரு நாடகமாக தான் இருக்குன்றது தான் என்னோடய கருத்து கணிப்பு.
அழகிரி சொல்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க. அது வந்து ஒரு நாடகம் மாதிரி தான் தோணுது. வந்து உண்மை அது கிடையாதுங்க. இன்றைக்கி நாளைக்கு அப்பா அம்மா இல்லாமல் போயிடாது இல்லைங்களா? வெளியில் இருக்கலாம், மனசுக்குள்ளே போராட்டம் இருக்கலாம், ஸ்டாலினை பிடிக்காம இருக்கலாம். ஆனால் எல்லாம் ஒன்றாயிருவாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தெரியும், உண்மை தெரியும் பாருங்கள், ஒன்றாயிருவாங்க.